வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த 10 ஏக்கருக்கான ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். என்ன இருக்குது, கிணறு, சர்வீஸு எல்லாமே. ஓகே சார், நம்ம 10 ஏக்கருக்கு நல்ல ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். இந்த பனஞ்சாலை தெரியுது இல்லைங்களா, இந்த ஜூம் பண்ணுறேனே, அந்த பனஞ்சாலையிலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். இந்த பனஞ்சாலையிலேருந்து நம்மளுக்கு தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா இந்த பனஞ்சாலை இருக்குது இல்லைங்களா, இது வரைக்குங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300 அடி நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருங்க. இது வந்து bus route sir, on route bus route. 1 ஹவருக்கு ஒரு பஸ் போகும். நமக்கும் ஸ்டேட் பை பஸ்ஸுங்க பார்த்தீங்கன்னா just 2 kilometres sir. Tindivanam to Vandavasi, Thellar, Vandavasi, Vellimedupettai இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேட் பை பஸ்லேருந்து உள் ரோடு கிராமத்துக்கு போகிற பஸ் போகிற ரூட்டில் ஒரு 10 ஏக்கர் கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு போகும் சார். இந்த இதில் இதான் சார் நம்ம சைட்டு. அப்படியே பாருங்கள், பியூர் ரெட் சாயிலு சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டேட் பை பஸ்ஸில் 2 கிலோமீட்டர் இருக்கிறதுனால ஒரு ஃபார்ம் லேண்ட் போகிறதுக்கோ இல்லை ஒரு லே அவுட் பர்பஸ், ஒரு கம்பெனி பர்பஸ் எல்லாத்துக்குமே நம்ம சைட்டு சூப்பராக இருக்கும் சார். என்ன நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஓகேங்களா? லே அவுட் பர்பஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணிவிட்டு 22 சென்ட் 22 சென்ட் பிரித்து விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அதுக்கேற்ற சைட்டு சார். ஏன்னா சாயிலும் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் சாயில். இந்த மாதிரி சாயில் எங்கேயும் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு ரெட் சாயிலோட ஒரு 10 ஏக்கர் ஃபீல்டு கிடச்சிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது சார். கிணறு போர் இருக்குது. உங்களுக்கு கிணறு போர் காமிக்கிறேன், வாங்க சைட்டுள்ள போகலாம். நமக்கு ஒரு போரு சர்வீஸ் இருக்குது சார், கிணறு இருக்குது. ஃபஸ்ட்டு போர் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் சார், நம்ம சைட்டில் போர் இதான். தண்ணி பக்கத்துலேயே தான் சார் இருக்குது. சவுண்டு உங்களுக்கு கிடைச்சிங்களா? போரோட தண்ணி.